அனானந்தமயம் தெய்வம் நர்மல்படிகிருத்தியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேயசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனவரை வரை அதை பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வருச வருசப்படுத்திக்கலாம் இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்ரன் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிறேன் சந்திரபகவான் உத்ராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நாலு ராசி போகிறார் இந்த வாரத்தில் இன்னொரு பயிற்சி இருக்குது புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார் அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் அதனால் அன்றைக்கி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம் ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது ஓணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரவணம் அப்படின்றது திரு ஓணம் ரெண்டு நட்சத்திரங்கள் தான் வந்து திருன்ற அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கு ஒன்று திரு ஓணம் இன்னொன்று திரு ஆதிரை திரு ஓணம் பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம் திரு ஆதிரை சிவபெருமானுக்கு உண்டான நட்சத்திரம் ஸோ அதனால் ரெண்டுமே வந்து மிகுந்த ஏற்றம் பெறக்கூடிய நட்சத்திரங்களாக சொல்லக்கூடியது திருவோணம் மகர ராசியில் வருது ஓணம் மிகப்பெரிய ஏற்றமான நட்சத்திரம் மகர ராசியில் சனி பகவானுடைய ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரம் சமசப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம் நல்ல ஒரு ஏற்றம் இந்த திருவோணத்திற்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சிரவண விரதம் இருந்து த வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு சமண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜி பண்ணி சாப்பிடுவா ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா இது உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் எடுக்கிறது கிடையாது இந்த இருபத்தி சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும் என் பௌர்ணமி முடிஞ்சு இப்போ அமாவாசைக்கு போகிறது அதனால் தேய்பிரையில் இருக்கக்கூடிய சதுர்த்தி தேய்பிரை சதுர்த்தி அப்படின்னும் போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள் அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும் அதாவது எப்படி அப்படின்னா நம்மக்கிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும் எனக்கு இப்போ பண பணப்பிரச்சனை இருக்குது எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது நோய் இருக்குது உபாதைகள் இருக்குது அதை தவிர இந்த இதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிரச்சனைகள் அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் ஞாபகம் பருத்தி அதிகமாக இருக்குது இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வெண்ணிண்டு ஒரு ஒம்பது பிரதட்சணம் விநாயகர் கோவிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையென்னால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி கடகம் சிம்மம் கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டம காலம் வருது இந்த சந்திராஷ்டம காலம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் சந்திரன் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமம் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் பெறுறது அப்படின்னு பார்த்தேன்னா சந்திர பகவான்றவர் மதிகாரகன் ம மதி ம காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெளியூர் வெளி பிரயாணங்கள் வேண்டாம் அதை தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம் யாருக்கும் ஜாமீன் கை எழுத்து போடுறது தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு காண்டாக்ட் பண்ணுவோம் உங்களுடைய டேட்டு டைமு ப்ளேஸு அதை தவிர உங்களுடைய பெயர் தாய் தகப்பன் பெயர் எனக்கு அனுப்பி வைங்க நான் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் உங்களுடைய அதாவது டைமை வச்சு பாத சந்தி இருக்கா அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து அந்த லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் அதை தவிர என்ன பலன்கள் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசமாயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய தொல்லைகள்லேருந்து கொஞ்சம் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல அதாவது உங்களுடைய ராசியின் யோகர் மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் அஞ்சு ஒன்பதாம் அதிபதி அஞ்சு பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அதாவது செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பூமிகாரகன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாக் பாக்கியமும் பூமியினால் லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் விவசாய நிலங்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்தாலே இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் தந்தைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது திருமண பாகியம் வந்தாச்சு முதல் திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாகியம் வந்தாச்சு ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறது பெரிய விசேஷம் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார் இந்த வாரத்தில் வந்து புத பகவான் பன்னெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியில் வர்றதுனால சிறு சிறு செலவுகள் வே செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும் ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் சுப விரயங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய ரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் ஆரம்பிக்கிறார் சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் இருபத்தி ஆறாம் தேதி காலத்தால் ஒரு நாலரை மணி வரலும் சம சப்தமத்தில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவானே போய் இருக்கிறது மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் திடீர் ஏற்றம் பெறக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இருபத்தி ஆறாம் தேதி காலத்தால் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைஞ்சு சனியோட சம்பந்தம் அதனால எந்த ஒரு வேலையும் ரொம்ப ஜாகிரதையாக எழுங்கும் முடிஞ்ச வரலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறதுன்றது நல்லதில்லை முடிஞ்ச வரலும் போட வேண்டாம்ன்றது பொறுமையாக இருக்கிறது நல்லது எதையும் வந்து அதாவது லூஸ் ஸ்டாக்ஸ் விடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம் பொறுமையாக இருந்தோ சந்திர சந்திராஷ்டம காலத்தில் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ராகுவோட சம்பந்தம் ஒன்பதாம் இடத்துல வந்து இருபத்தெட்டாம் தேதி காலத்தால் ஒரு ஏழரை மணியிலிருந்து முப்பதாம் தேதி காலை ஒரு ஒம்பதே காலம் ஒன்பதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் ராகுவோட சம்பந்தம் ராசிநாதனே ஒம்பதாம் இடத்துல போய் இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் ராகுவோட சம்பந்தம் ஆறுதனால தந்தையினுடைய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் மூலியமாக தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கற வாழ்க்கை படிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு முப்பதாம் தேதி காத்தால் ஒரு ஒன்பதே காலிலேருந்து ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் சந்திர பகவான் பதினொன்று பத்தாம் இடத்துக்கு போல செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் இடத்தில் போகக்கூடிய செவ்வாய் பகவான் சந்திர மங்கள யோகம் அமேறு பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதுசாக முனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவர்களுக்கு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த இது கடகராசிக்காரர்கள் எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் விற்கிறவங்க அதாவது காய்கறி பழம் இந்த மாதிரியான விஷயங்கள் தண்ணீர் சம்பந்தமான ட்ரிங்க் சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க பால் சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையது இந்த வாரத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் கோவிலில் போய்ட்டு சிவபெருமானுக்கு உங்களால் முடிஞ்ச இந்த இது அபிஷேகத்துக்கு ஒரு பால் பசும்பால் ஆரட்டம்லாம் கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய நீங்கள் வந்து இந்த வாரத்தில் உங்களால் முடிஞ்சது இந்த அல்லி மலர் அதாவது வெள்ளை தா வெள்ளை தாமரை இல்லைன்னா அல்லி மலர் இது வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல் நிச்சயமாக விலகும் லோகா சமஸ்தா சிவினோபவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்